ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ கிளம்ப வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த இடம் உனக்கு சொந்தமானது அல்ல. நீ எங்கே கிளம்ப வேண்டும், எதற்காக கிளம்ப வேண்டும், இந்த இடம் உனக்கு சொந்தம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம் என்பதனை உன் தாயானவள் நான் உனக்கு சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு தருணங்களும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கே உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் என் பிள்ளை எதையுமே அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் நாம் விட்டுவிட முடியாது. நமக்கு வரக்கூடிய நேரங்கள் என்னவென்று உணர்ந்துதான் நாம் இந்த வாழ்க்கையில் எதுவரையிலும் தொடர வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். உனக்காக எதுவும் நடக்கும். ஏனென்றால் இந்த தாயானவள் உனக்காகத்தானே உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்கு என்ன கொடுக்கின்றது, ஏது கொடுக்கின்றது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்டதும் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த உன்னுடைய கஷ்டங்களும் வாழ்க்கையில் போதும் போதும் என்று குவிந்து கிடக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதையோ நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல், எந்த விஷயங்களையோ யோசித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உனக்கு தருவதையெல்லாம் இந்த தாயானவள் சரியாக உன் வாழ்க்கையில் தருகின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ விரும்பி நின்றாலும் அதை அம்மா நான் உனக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைப்பாள் என்பதனை நீ மறக்காதே. என் தங்க குழந்தையே, இத்தனை காலமும் என்னவெல்லாம் நமக்கு நடந்தது என்று சொல்லி நீ வருந்திய பொழுதெல்லாம் ஏதோ இந்த இடத்தில் நமக்கு பிரச்சனை இருக்கின்றதோ என்று நினைத்து வருந்தினாள் அல்லவா? நாம் இந்த இடத்தில் இருப்பதற்கான தகுதியை ஒருவேளை இழந்து விட்டோமோ? நமக்கு மட்டும் ஏன் மேலும் மேலும் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வருகின்றது என்று நினைத்தாய் அல்லவா? உன்னுடைய எண்ணம் சரிதான். நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லை என்பது உண்மைதான். அப்படியானால் நீ இருக்க வேண்டிய இடம் எங்கு? நீ செல்ல வேண்டிய இடம் எங்கு இருக்கின்றது? அம்மா, வாழ்க்கையில் ஆயிரம் போராட்டங்கள், ஆயிரம் கஷ்டங்கள், என்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று எனக்கே புரியாத ஒரு மனநிலை.
ஏதோ ஒரு வாழ்க்கையை ஏனோ தானோவென்று நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் படுகின்ற கஷ்டங்கள் போதாதா? இதில் வேறு நீ என்னை இங்கு இது உனக்கான இடமில்லை என்று சொன்னால் நான் வேறு எங்கே செல்ல முடியும் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய குழப்பம் எனக்கு புரிகின்றது. நீ என்ன யோசிக்கின்றாய் என்பதனை நிச்சயமாக என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் உன் அம்மா உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று நீயும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எதற்காக இந்த விஷயத்தை சொல்கின்றாள் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் காரணம் இல்லாமல் நடந்து விடுவதில்லை. எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் தேவையில்லாமல் உன்னை காயப்படுத்துவதில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு சூழ்நிலை என்ற ஒன்று. இதனை நீ சரியாக புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் கண்டுவிடுவாய். எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு விடுவாய். உன்னை சுற்றி நடப்பதும் உனக்காக இந்த வாழ்க்கை தருவதும் நாம் இந்த இடத்தில் இருப்பதனால் நமக்கு என்ன நடந்தது, இந்த இடத்தை செல்ல வேண்டிய சூழ்நிலை யாரால் வந்தது என்பதனையும் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை சார்ந்ததாகத்தான் உனக்கு இருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் உனக்கு என்ன செய்கின்றார்கள், ஏது செய்கின்றார்கள், இவர்களினுடைய உண்மையான மனநிலை என்ன என்பதனையே நீ இப்பொழுது யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான அதிசயங்களை எப்பொழுது எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டி வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என் பிள்ளை அதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, இதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த இடத்தில்தானே இருந்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது மட்டும் என்னவாயிற்று? இந்த இடத்தில் இருப்பதனால் எனக்கு என்ன கஷ்டம் வரப்போகின்றது என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இதை நான் சொல்லவில்லை. உன் தாயானவள் நான் வந்து இந்த இடம் உனக்கு சரியில்லை என்று நான் சொல்லவில்லை. நீயாக ஒருவரிடம் புலம்பிக் கொண்டிருந்ததை நான் கேட்டு வந்துதான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ என்ன புலம்பிக் கொண்டிருந்தாய்? எனக்கு இந்த இடத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, ஏதோ ஒரு சோதனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, நடப்பது எதுவுமே எனக்கு சரியாக படவில்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை சுற்றியே ஒரு பிரச்சனை எப்பொழுதுமே பார்த்து கொண்டுதான் நான் இருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, எல்லா சூழ்நிலைகளிலும் ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிப்பது போலத்தான் இருக்கின்றது. நான் நினைப்பது ஒன்றும் நடப்பது வேறொன்றுமாக இருக்கின்றது. நான் என்ன நினைக்கின்றேனோ அது இங்கு நடப்பதில்லை. நான் எதை எதிர்பார்க்கின்றேனோ அது இங்கு கிடைப்பதில்லை. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதிப்படுத்தும் விதமாக இந்த வாழ்க்கை ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் விதமாக ஒவ்வொரு அற்புதங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எல்லா விஷயங்களையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. என் செல்ல குழந்தையே, இந்த இடம் சரியில்லை என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு என் பிள்ளையே. பொதுவாகவே நாம் ஒரு விஷயத்தின் மீது எதிர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டோமேயானால், இது இப்படித்தான் என்று நாம் நினைத்து விட்டோமேயானால், அதன் பிறகு நீ எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த இடத்தில் உனக்கு நிம்மதி கிடைக்காது. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்தில் நீ நினைத்தது போல உன்னால் காலூன்றி நிற்க முடியாது. நீ எவ்வளவுதான் முயற்சிகளை செய்தாலும் அந்த இடத்தில் நடப்பது தவறு என்பது போலத்தான் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே தோன்றிக்கொண்டே இருக்கும். உன்னுடைய மனதிற்குள் இந்த எண்ணங்கள் எப்பொழுதுமே உருவாகி கொண்டே இருக்கும். எதையும் தாண்டி உனக்கு வரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன தருகின்றது என்பதனையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய். உன் அம்மாவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதுமே நிலைத்திருக்க நல்லபடியாக நீ வாழ வைக்க உனக்கு நான் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி நீ எதற்கும் கலங்காதே. உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களை உன் வசமாக்கிட நீ பல முயற்சிகளை செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, மனதளவில் உனக்கு நம்பிக்கை இருந்தால், மனதளவில் உனக்கு தைரியம் இருந்தால், என்னால் எதையுமே சாதிக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக நீ எந்த இடத்தையும் விட்டு எங்குமே செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை உன்னுடைய மனது எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றது என்றால், உன்னுடைய மனது எந்த ஒரு விஷயத்தையும் சற்றென்று உணர முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றது என்றால், நடப்பது ஒவ்வொன்றுமே என்னவென்று உனக்கு சரியான பாடத்தை சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாகவும் முழுமையாகவும் என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, என் பிள்ளை இப்படி ஒரு எண்ணத்தை உனக்குள் விதைத்தது யாரென்று நீ தெரிந்து கொண்டாலே இங்கு இருக்க வேண்டுமா கிளம்ப வேண்டுமா என்பதனை நீ உணர்ந்திடுவாய்.
இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் நமக்குள் தோன்றிவிடாத அளவிற்கு பல உண்மைகளை எடுத்து சொல்லியுமே சில மனிதர்களினுடைய எண்ணங்களினால் நமக்குள் தோன்றுகின்ற சில விஷயங்கள் நம்மை இந்த இடத்தை விட்டு வெளியேற சொல்கின்றது என்றால் அவர்கள் நம்மீது ஏதோ ஒரு வன்மத்தை கொண்டுதான் நமக்கு இத்தனை கஷ்டங்களையும் கொடுக்கின்றார்கள், இது போன்ற விஷயங்களை நடத்துகின்றார்கள் என்பதுதான் உண்மை. நம்மீது தீய எண்ணம் கொண்டு நமக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. இனிமேலும் இந்த சூழ்நிலைகளுக்கு எல்லாம் என் பிள்ளை நீ கலங்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய மாற்றத்தை உணர்ந்து கொண்டிருக்கின்றது. என் செல்ல குழந்தையே, இந்த தாயானவள் நான் சொல்வது போலத்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. நீ எதை நினைத்தும் கலங்காதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.